மக்களே வணக்கம். Welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற காய் கடைக்கு தான் போனேன். நான் சென்னையில் தான் இருக்கிறேன். ரொம்ப நாளாக இங்கே இருக்கிறேன். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு. இப்போ நம்ம அந்த காய் கடைக்குள்ளே போய் பார்க்கலாமா? எல்லா திங்ஸும் இருக்கும் அந்த காய் கடையில். வெளியே பார்த்தீங்கன்னா கீரைலாம் போட்டிருப்பாங்க. எல்லா கீரையும் கிடைக்கும். காலையிலே போனால் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மத்தியான டைமில் போனீங்கன்னா கொஞ்சம் வாடி போயிடும். இங்கே பாருங்கள், அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, புளிச்ச கீரையிலேருந்து அகத்திக்கீரையிலேருந்து பொன்னாங்கண்ணி கீரை, பசலிக்கீரை, எல்லா கீரையும் கிடைக்கும். கொத்தமல்லி, புதினா, பச்சை பட்டாணி எல்லாமே வாசலில் போட்டு வச்சுருப்பாங்க. எவ்வளோ சீக்கிரம் போகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம். இல்லைனா வெயிலுக்கு வாடிடும். ரொம்ப நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இந்த காய் கடைக்குள்ளே போனீங்கன்னா எல்லா திங்ஸும் கிடைக்கும். வெறும் காய்கறி மட்டும் இல்லாமல் மல்லிகை சாமான்லேருந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேருந்து பால், தயிர், மாவு எல்லாமே கிடைக்கும். நிறைய பழங்களும் காய்கறிகளும் இப்போ கிடைக்கிதுல்ல, அதில் வந்து சிலதெல்லாம் மேன்மேட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? இப்போ வர தர்பூசணியை பாருங்கள், வெட்டினீங்கன்னா அப்படியே ஸ்லைஸாக வரும். அதே மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கும். ஆரஞ்சு, பனானாலாம் பாருங்கள், பெருசாக மஞ்சள் கலரில் ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் வந்து பழைய காலத்து அக்ரிகல்ச்சர்லேருந்து இப்போ மாடர்ன் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் டெக்னிக்ஸ் வச்சு மனுஷனால் ரெடி பண்ணப்படுற பழங்கள் தான். நமக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக, ஜூஸியாக, கலர்ஃபுல்லாக எல்லாமே செஞ்சுக்கிறோம். இப்போ எல்லாரும் ப்ரொக்கோலி ப்ரொக்கோலின்னு சொல்கிறாங்கல்ல, அது நல்லா டேஸ்ட்டாக நல்லா கடித்து சாப்பிட மொறு மொறுன்னு இருக்குல்ல, அது வந்து இத்தாலியில் முந்தி காலத்தில் சாப்பிட்டுட்டு இருந்த காய் அது. இப்போ இங்கே எப்படி ரெடி பண்ணாங்கன்னா, அது எப்படி பெருசாக ரெடி பண்ணாங்கன்னா, காட்டில் வளர்கிற கடுகு செடி மாதிரி அது. அதை வந்து பல ஜென்ரேஷனுக்கு அப்புறம் க்ராஸ் ப்ரீடிங் பண்ணி அதை பெரிய சைஸாக எடுத்துருக்குறாங்க. அதுதான் ப்ரொக்கோலி. இப்போலாம் தக்காளி வருதுல்ல, ஆப்பிள் சைஸில் பெருசு பெருசாக, அது எப்படி வந்துச்சுன்னா, காட்டில் இருக்கிற ஒரு தக்காளி செடியோட ஒரு சின்ன பழத்தை க்ராஸ் ப்ரீடிங் பண்ணி எடுத்துருக்குறாங்க. அதுதான் இந்த சைஸ் தக்காளி வருது. இந்த ஆப்பிள் மாதிரி வர பெரிய சைஸ் தக்காளியை வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக தான் முதல்ல யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கே அதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சள் வாழைப்பழம் வருதுல்ல பெருசு பெருசாக, கேவண்டிஷ் பனானா, அது வந்து எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா ஜெனட்டிக்கலி ஐடென்டிக்கல் க்ளோன்ஸ் அது. இந்த வாழைப்பழத்தில் வந்து 100 டைப்ஸ் ஆஃப் பனானா இருக்குது. அது வந்து ஷேப்பு, கலரு, ஃப்ளேவரு, டெக்ஸ்சர் எல்லாமே வித்தியாசம்.
அதே மாதிரி அந்த ஆரஞ்சு இருக்குதுல்ல, சாதாரணமாக அது வந்து எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கசப்பும் புளிப்பும் கலந்துருக்கும். இப்போது ரெண்டு வெரைட்டி இருக்குது. பொமேலோன்னு ஒன்று இருக்குது, மேண்ட்ரின்னு ஒன்று இருக்குது. ரெண்டுத்தையும் சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணி செஞ்சது தான் இப்போ வர அந்த கலர்ஃபுல் ஆரஞ்சு. நிறைய பேருக்கு இதில் ஒரு குழப்பம் வரும், இது மேண்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரிஜினல் மேண்ட்ரின் கிடையாது. இந்த பொமேலோவும் மேண்ட்ரினும் மிக்ஸ் பண்ணி வர்றது தான் அந்த ஆரஞ்சு கலரில் வர அந்த பழம். மேண்ட்ரின் வந்து இனிப்பாக இருக்கும். இந்த பொமேலோன்றது வந்து கிரேப்ஸ் மாதிரி கொஞ்சம் கசப்பாக இருக்கும். இப்போ நம்ம ஃபேவரட் ஃப்ரூட்ஸு நிறைய இந்த மாதிரி தான் வருது. இது எப்படின்னா செலக்ட் பண்ணி, ப்ரீட் பண்ணி, ஹைப்ரிடைஸ் பண்ணி, ஜெனட்டிக்கலி மாடிஃபைட் பண்ணி நமக்கு ரெடி பண்ணி கொடுக்குற பழம் தான் என்னோடய ஃபேவரட் பழம்னு நம்ம சொல்லிக்கிறோம். இந்த விஷயம் தெரியாமல் நம்ம சீட்லெஸ் ஃப்ரூட்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த வெரைட்டி தான் எனக்கு பிடிக்கும், இந்த கலர் தான் எனக்கு பிடிக்கும்னு நம்ம சொல்கிறோம். பார்த்திங்கன்னா கடைசியில் நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கிறோம்ல. ஆனால் அது நல்லா தான் இருக்குது சாப்பிட. மனுஷனே எல்லாத்தையும் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான். எல்லாத்தையும் க்ளோன் பண்ணி ப்ரீட் பண்ணி எல்லாமே அவனே அவன் இஷ்டத்துக்கு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டான்ல. பாரு, இயற்கையாக வளர்கிற காய்கறிகளை கூட நம்ம இப்படி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எதை தான் நம்புறதுன்னு தெரியல. இப்போ நான் காமிச்சதெல்லாம் சில காய்கறிகள், சில ஃப்ரூட்ஸ் தான். இந்த மாதிரி 19 வெரைட்டி இருக்குது. அது நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்கிறேன். எல்லாமே இங்கே பாருங்கள், இது மாதிரி வித்தியாசமான கலர், இந்த பார்க்க ரொம்ப பெருசாக ஷைனிங்காக இருக்கும் போதே நம்ம தெரிஞ்சுக்கணும் இதில் ஏதோ ஒரு உள்குத்து இருக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த காய்கறியை பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்கும் எல்லா வெஜிடபிள்ஸும். இங்கே பாருங்கள், ப்ரொக்கோலி இருக்குது. இது நல்லா சமைச்சி சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். பச்சை கலரில் இருக்குது பாருங்கள். பீன்ஸில் பட்டர் பீன்ஸ் இருக்குது, இன்னொரு லைட் கலர் பீன்ஸ் இருக்குது. இது டார்க் க்ரீன். கேரட் சைஸை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் நம்ம இதை செடியிலேருந்தே பறித்து எடுப்போம். இந்த பச்சை சுண்டைக்காய் இங்கே பாருங்கள் விற்கிறாங்க. தக்காளி பார்த்திங்களா, பெரிய சைஸ், எவ்வளோ அழகாக இருக்குது. கட் பண்ணால் அப்படியே உள்ளே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
பட்டன் மஷ்ரூம் பாருங்கள், நிறைய இருக்குது, சூப்பராக இருக்குது. பேக் பண்ணி அழகாக வச்சுருக்குறாங்க. எங்களுக்கு அங்கே இந்த மஷ்ரூம் அவ்வளோவா கிடைக்காது. அந்த ஒரு பெரிய சைஸில் இருக்கும்ல ஃபெதர் மாதிரி, அதுதான் கிடைக்கும். முளைக்கட்டின கடலை பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே ரெடிமேட், டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போய் சமைச்சிடலாம். சோளம் பாருங்கள், நல்லா உரித்து பேக்கெட் போட்டு அழகாக வச்சுருக்குறாங்க. கஷ்டப்படாமல் எல்லாமே கிடைக்கிது. ஆனால் நம்ம அங்கே நேச்சுரலாக எல்லாத்தையும் செடியிலேருந்து எடுத்து செய்வோம். இங்கே எல்லாம் கடையில் வச்சுருக்குறாங்க. நம்மளாக விதை போட்டு வளர்த்து எடுக்கிறது. இது எங்கெல்லாம் போய் ஊர் சுற்றிட்டு வந்து கடையில் இருக்குதோ தெரியல. இந்த கிளிமூக்கு மாங்காய் எஸ்டேட்டில் சின்ன சைஸில் இருக்குது, ரொம்ப இனிப்பாக சூப்பராக இருக்கும். முருங்கைக்காய் இந்த கலரில் வந்திருக்குது. மழை அதிகமாக இருந்தால் இந்த மாதிரி இருக்கும். பாவக்காய் சின்ன சைஸில் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் நிறைய கலர் வெரைட்டி இருக்குது. ஸ்ரீலங்காவில் வந்து அந்த கோடு போட்ட நீட்டு கத்திரிக்காய் தான் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. காலிஃப்ளவர் பாருங்கள். இந்த சின்ன கத்திரிக்காய் அங்கே யாரும் வாங்க மாட்டாங்க, அவங்களுக்கு என்னமோ விருப்பம் இல்லைன்னு நினைக்கிறேன் அவ்வளோ. இந்த நீட்டு கத்திரிக்காய் தான் வாங்கி செய்வாங்க எல்லோரும். ரொம்ப நல்ல கடை இது. எல்லாமே ஒரே கடையில் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம். தேங்காய் கூட வச்சுருக்குறாங்க பாருங்கள். முதல்ல சின்னதாக ஆரம்பித்தாங்க, இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பெரிய அளவில் போயிடுச்சு. ஜிபே இருக்குது, எல்லாம் அப்படியே பே பண்ணிக்கலாம், ஈஸியாக இருக்குது எல்லாமே. இங்கே பாருங்கள், பச்சை பயிறு, கருப்பு உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாமே இருக்குது. நீங்கள் கடைக்கு நேரில் போய் நீங்கள் வாங்கலாம், இல்லை ஹோம் டெலிவரி கூட இருக்குது. நீங்கள் எது வேணும்னு சொல்லிட்டிங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வந்து தந்துடுவாங்க. இங்கே பாருங்கள், நிறைய அந்த மண்டை வெல்லம் சூப்பராக மசாலா எல்லாமே வச்சுருக்குறாங்க. நம்ம ஒரு கடைக்கு போய் காயை மட்டும் வாங்கிறதுக்கு காய் கடைக்கு போவோம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா உள்ளே நுழைஞ்சா எல்லாமே ஒரேடியாக வாங்கிட்டு வந்துடலாம். மக்களே, நான் கொஞ்ச நாளாக வீடியோவில் வர முடியல. ஏன்னா அப்பாவுக்கு உடம்பு முடியாததுனால கூட இருந்து நான் பார்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க நல்லா ஆகிட்டு நல்லா நடந்தாங்கன்னா நான் திரும்ப எஸ்டேட்க்கு போயிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் அப்பாக்காக நான் இங்கே இருந்து தான் ஆகணும். இங்கே இருக்கிற வரைக்கும் எப்படியோ வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். நீங்களாம் தயவு செஞ்சு என்னை மன்னித்து என் வீடியோவை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். எனக்கு ஐடியாஸும் கொடுங்க. சிட்டியில் இருக்கும் போது எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு நம்ம பிளான் பண்ணி செய்யலாம். எஸ்டேட்லேருந்து என்னோடய ஹஸ்பண்ட் தோட்டத்தில் நடக்கிற வேலையெல்லாம் எடுத்து போட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
முடிஞ்ச அளவுக்கு நான் லாங் வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ மழை பெருசாக இருக்கிறதுனால ஒன்றும் எடுக்க முடியல, வெளியவே போக முடியல. ஏன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. அங்கே வந்து டேஞ்சர் ஜோன்னு மார்க் பண்ணிட்டாங்க. மாத்தளை, ரத்தோட்டை ரெண்டு டவுனுக்கும் வந்து டேஞ்சர் ஜோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி மட்டும் பெரிய மழை வந்துச்சுன்னா மக்கள்லாம் வேறு எங்கேயாவது வெளியே போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நேற்று நைட்டெல்லாம் என்னோடய ஹஸ்பண்ட் தூங்காமல் ரொம்ப செக் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. ஒரு ஊரில் ஒரு பெரிய ஆள்னா அவங்க பொறுப்பு தானே, எல்லோரும் நம்மளை நம்பி இருக்கிறாங்க. ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா கஷ்டம், அதனால் பாதுகாப்பாக இருக்கணும்னு அங்கே இருக்கிற பசங்க கிட்டலாம் சொல்லி ஃபோன் பேசிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா மலை பக்கத்தில் இருக்கும் சில வீடெல்லாம் மண் சரிவு வந்துச்சுன்னா சரிஞ்சிட்டு வந்துடும், ஒரு நொடியில் காப்பாற்ற முடியாது. அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்தாங்க. நைட்லாம் தூங்க வேணான்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் கொஞ்சம் முழிச்சு பார்த்துட்டே இருக்க சொன்னாங்க. அங்கே வந்து நியூஸ்லலாம் போட்டாங்க, இந்த மாதிரி மாத்தளை ரத்தோட்டையில் வந்து இன்றைக்கும் பெரிய மழை வந்துச்சுன்னா மக்கள்லாம் காலி பண்ணிவிட்டு வேறு எங்கேயாவது போயிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நல்ல வேளை இன்றைக்கி மழை அவ்வளோவா வரல, அதனால் கொஞ்சம் தப்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி மண் சரிவு வந்துச்சு, 2013க்கு முன்னாடி. அப்போ நம்ம டீ லேண்ட்லாம் கொஞ்சம் நாசமாக போயிடுச்சு, வழுக்கிட்டு கண் எதிர்க்க பார்த்தாங்களாம், அப்படியே சறுக்கிட்டு போச்சாம். அதனால் ரொம்ப பயப்படுவாங்க இந்த மாதிரி பெரிய மழை வந்துச்சுன்னா. அவ்வளோதான் மக்களே இன்றைக்கி video. Thank you so much. Bye.